நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை அண்ணன் seeman அவர்களை சந்தித்தது தான் இப்போ பேசப்படும் பொருளாக மாறிடுது. அதில் பல பேர் பல விளக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு அண்ணன் சீமானே விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அதில் நாங்கள் அரசியல் பேசினோம், திரைப்படம் குறித்து பேசினோம். அவர் ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து அரசியல் ஆர்வம் கொண்ட ஒரு சினிமாக்காரர். ரெண்டு பேரும் சந்திக்கும் போது என்ன பேசுவாங்க? இவருக்கு ஏற்கனவே சினிமாக்காரரும் கூட. அப்போ ரெண்டு பேரும் சந்திக்கும் போது நிச்சயமாக சினிமாவும் பேசுவாங்க, அரசியலும் பேசுவாங்க. அண்ணன் seeman அவர்கள் வந்து திரைப்படம் குறித்து ஒரு ஆழ்ந்து பேசக்கூடியவர். இளையராஜாவுடைய பிறந்தநாள் விழாவில் அண்ணன் seeman அவர்கள் வந்து இளையராஜா குறித்து பேசியதை இளையராஜா எவ்வளவு வியப்போடு பார்த்தார் என்பதை ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்கும் தெரியும். இளையராஜா முன்னாடி அண்ணன் seeman பெரிய பாடகர் கிடையாது, ஆனால் பாடகர். இளையராஜா முன்னாடி அவர் பாடிய பாட்டுகளை அன்புமணி ராமதாஸ்லாம் வியந்துட்டார். seeman அவர்களை வந்து பேசுனா வந்து மணிக்கணக்கில் பேசுவார் அப்படின்னு சொல்லி அன்புமணி சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு அண்ணன் seeman வந்து யார் குறித்தும் வந்து பேசக்கூடியவர். அது குறிப்பாக இளையராஜா குறித்து, கமல் குறித்து, ரஜினிகாந்த் குறித்து அண்ணன் சீமானுக்கு ஒரு பெரிய பார்வை உண்டு. ரஜினிகாந்த் அவருடைய அரசியலைத்தான் அண்ணன் seeman எதிர்த்தார். தனிமனித ரீதியாகவோ அவருடைய திரைப்படங்களையோ ஒருபோதும் விமர்சனம் பண்ணி பேசியிருக்க மாட்டார். அப்படி இப்போ சமீபத்தில் பிகை நூட்ஸுடைய நிகழ்ச்சியில், அதே போல் வந்து கலாட்டாவுடைய ஒரு நிகழ்ச்சியில், எல்லா நிகழ்ச்சிகளுமே ரஜினிகாந்துடைய சந்திப்பெல்லாம் நடப்பதற்கு முன்னாடி, இது நடக்குமான்னு கூட தெரியாததுக்கு முன்னாடி எல்லாம் அண்ணன் seeman அவர்கள் அவருடைய திரைப்பயணம் குறித்து வாழ்த்தியிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு போய் பார்த்தது. ஆனால் இதுக்கு அண்ணன் seeman கொடுத்த விளக்கத்தில் ரஜினிகாந்த் சங்கி, அவரை போய் பார்த்தா நீங்களும் சங்கியா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்டதுக்கு, சங்கி என்றால் நண்பன், தோழன் அப்படின்னு தான் அர்த்தம், சங்கின்னு தப்பான அர்த்தம் கிடையாது அப்படின்னு seeman சொன்னாங்க. உடனே சங்கிக்கு புது விளக்கம் கொடுத்துருக்கார் seeman. சங்கி என்ன என்னன்னு தெரியுமா? சங்கினா சனாதனவாதி, சங்கினா மதத்தை தூக்கி பிடிக்கிறவன், சங்கினா வந்து கொடுமையானவன், சங்கினா வந்து சாதியை சொல்லி இழிவுபடுத்துறவன், சங்கினா கார்பரேட்டுகளுக்கு அடிமை, சங்கினா அதானியின் நண்பன், சங்கினா அமித்ஷாவுடைய நண்பன், சங்கினா அனில் அகர்வாலுடைய நண்பன், சங்கினா அம்பானியின் நண்பன், சங்கினா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒடுக்குகிறவன், சங்கி என்றால் வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவன், சங்கி என்றால் பிற்போக்குவாதி அப்படின்னு இவங்க ஒரு இதை சொல்றாங்க. சரி, சங்கி என்றால் இதெல்லாம் அப்படின்னா ஊப்பின்னா என்ன? ஊப்பின்னா உண்மையில என்னங்க? ஊப்பினா 200 ருபீஸுக்கு எதை எழுதுறவன். ஊப்பின்னா யாரு? ஊப்பின்னா பெண்களை இழிவா பேசுறவன். ஊப்பின்னா திமுக எதிராக இருக்கக்கூடிய எல்லோரையும் குடும்பத்தோடு இழிவுபடுத்துறவன். ஊப்பி என்றால் கொத்தடிமை, அதுலேயும் கீழான கொத்தடிமை. ஊப்பின்னா கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதினு 4 தலைமுறையை சிங்சா கடிக்கிறவன். ஊப்பின்னா பகுத்தறிவு பேசிட்டு கருணாநிதியுடைய சமாதியில் போயிட்டு தயிரோட வைக்கிறவன். ஊப்பின்னா பகுத்தறிவு பேசிட்டு கருணாநிதியின் சமாதியில் போயிட்டு முரசொலி வைக்கிறவன். ஊப்பின்னா பகுத்தறிவு பேசிட்டு கருணாநிதி சபையில் போயிட்டு நாதஸ்வரம் வாசிக்கிறவன், டிங்டாங் அடிக்கிறவன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஊப்பின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னது? உடன்பிறப்பு.
உடன்பிறப்பின் ஊப்பிக்கு ஒரு அர்த்தம் இருக்க மாதிரி, ஆனால் ஊப்பிக்கு பல பெயர்கள் சமூக வலைதளங்களை சொல்லுது. அதே மாதிரி சங்கிக்கான உண்மையான அர்த்தம் ஊப்பினா உடன்பிறப்பு அப்படிங்கிற மாதிரி சங்கினா நண்பன் தோழன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு பார்வைகள் பல பார்வைகள் இருக்கு. இதில் திமுக விமர்சனம் செய்வதை விட இன்னொரு கூட்டம் காலுக்கு நடுவில் போய்கிட்டு இருக்கு. இந்த இங்கே வீட்டுக்கு போனால் கரப்பாம்பூச்சி காலுக்குள்ள போகிற மாதிரி இந்த அணில் குஞ்சுகள்லாம் காலுக்கு கீழே போய்கிட்டு இருக்கு. இவங்க என்னடா அங்கே வந்தாங்க? இந்த ஸ்கூல் லீவ் விட்டா போதும், ஒவ்வொரு ஊருக்கு இந்த மழை வெள்ளம்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுறாங்க. ஸ்கூல் லீவ் விட்ட உடனே வீட்டு பாடமும் செய்யறது கிடையாது, இம்போசிஷன் எழுதுறது கிடையாது, எந்த வேலையும் பார்க்காம வீட்டில் உட்காந்து அப்பா அம்மா பேச்சை கேட்காம உட்காந்துட்டு ஃபேஸ்புக் எடுத்த உடனே எதையாவது ஒரு கமெண்ட்டாக ஆபாசமாக எழுதுது. இதில் டிசிப்ளினான பாலிடிக்ஸ் தான், ராணுவ கட்டமைப்பான். டிசிப்ளின்னா ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாமல், அரசியல்னா என்னென்னு தெரியாது. தீண்டாமை அப்படின்னா தீண்டாமைனா எனக்கு தெரியுமே என்னது? தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து இதுதானே கருத்து, அடியும் உதையும் கலந்து வச்சா போக்கிரி பொங்கல் அப்போக்கிரி பொங்கல் அப்போக்கிரி பொங்கல்னு தளபதி பாடிக்காரல, அதுதான் தீண்டாமை அப்படிம்பாங்க. என்னடா தீண்டாமை? அப்போ சாதி ஒழிப்புனா என்ன அப்படின்னா சாதி அதுக்கு ஒன்று வச்சிருப்பாங்க. தமிழ்னா என்ன? தமிழ் பற்றி தலைவர் அன்னைக்கே பாடிருக்காரு, தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாடை எழுதி தரட்டுமா, உன் கண்ணு அழகு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா. என்ன அர்த்தம்? கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா, காவிரியை வாங்கி தரணும்னு சொல்றாருங்கிறான். இதுதான் அவனுடைய அரசியல். அவன்கிட்ட போயிட்டு நம்ம வந்து நாகரிக சந்திப்பு, படத்துக்கு நன்றி சொல்லும் சந்திப்பு அப்படின்னா அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு ரஜினிகாந்தா இருந்தா அடி, சீமா இருந்தா அடி, வார்டனா இருந்தா வெட்டுவோங்கிற மாதிரி இப்போ கிளம்பிட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியலை எதிர்த்திருக்கும் விஜயோடைய அரசியலை எதிர்ப்பதற்கும் பல நிறைய காரணம் வேறுபாடு இருக்கு. ரஜினிகாந்துக்கு அரசியல் சரி வராது அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி எதிர்த்துச்சு. விஜய்க்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி எதிர்க்கு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது சரி வராதுன்னு எதிர்த்தோம், இவருக்கு தெரியாது. என்ன தெரியும்? தெரிஞ்சிருந்தா எந்த கட்சி தலைவனாது இந்தியாவோட உலகத்திலேயே ஒரு கட்சி தொடங்கிட்டு கொடி அறிவிச்சிட்டு கொள்கை அறிவிச்சிட்டு, கொள்கை அறிவிக்கல, கொள்கைங்கிற பிற ஒரு குழப்பத்தை அறிவிச்சாரு. நம்ம ஊர்ல திருநெல்வேலி கன்னியாகுமரியில் அவியல்னு சொல்லுவாங்க. வாழைக்காய், தேங்காய், மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்படி வந்து பல காய்களை போட்டு கலவையாக பண்ணி உருளைக்கிழங்குலாம் உள்ளே போடுவாங்க, போட்டு தக்காளிலாம் போடுவாங்க, போட்டு அவியல்னு பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். ஈழத்துலேயும் அது ஃபேமஸ். கன்னியாகுமரி திருநெல்வேலியில் ஒவ்வொரு கல்யாண வீட்டிலும் அந்த அவியல் இருக்கும். அந்த அவியல் மாதிரி தான் தாவேக்காவுடைய கொள்கை. அந்த அவியலை கொள்கையாக கொண்டுட்டு மாநாடையும் போட்டு எல்லாம் பண்ணிட்டு மாவட்ட செயலாளர் கட்சி வேலை பார்க்கணுமா, மாநில பொறுப்பாளர் கட்சி வேலை பார்க்கணுமா, புஸ்ஸி ஆனந்த் கட்சி வேலை பார்க்கணுமா? ஆனால் இவர் படப்பிடிப்புக்கு போயிடுவாராம். எப்படி? கட்சியோடைய கொள்கை கோட்பாட்டில் அறிவிச்சிட்டு மக்கள் பிரச்சனை ஓராயிரம் பிரச்சனை இருக்கு. அங்கே அங்கே பள்ளிக்கூடத்தில் வந்து வெட்டி கொலை செய்யப்படுறான். இங்கே மல்லிப்பட்டத்தில் இங்கே வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. இந்த பக்கம் பார்த்தா ஆசிரியருக்கு மருத்துவருக்கு கத்தி குத்து. அரிட்டாப்பட்டியில் வேதாந்தா நிறுவனம் டங்ஸ்டன் ஆலை அமைப்பதற்காக சுரங்கம் அமைப்பதற்காக நிலத்தை எடுக்க துடிச்சிக்கிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் பரந்தூர் விமானத்துக்கு 900 நகை மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறான். தமிழ்நாடு முழுக்க ஓராயிரம் போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எதை பற்றியுமே கவலைப்படாமல் இவர் 69க்கு போயிட்டார். இப்படி தமிழ்நாடு முழுக்க மக்கள் பிரச்சனை இருக்கிறது, மாணவர் பிரச்சனை இருக்கிறது, மீனவர் பிரச்சனை இருக்கிறது, மீனவருடைய படகுகளை அறுக்கிறான், மீனவர்களை கைது பண்றான், ஓராயிரம் சிக்கல் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாம இவர் யாரையோ கூட்டிகிட்டு 69 பண்றதுக்காக போயிட்டார். அது தளபதி 69 பண்றதுக்காக படப்பிடிப்பு போயிட்டார். அப்படின்னா இவர் எப்படி மக்கள் தலைவராக இருக்க முடியும்? அண்ணன் seeman அவர்கள் நித்தந்த களத்தில் நிற்கிறாரு. ஒரு நாளில் 20 மனுக்களை வாங்குறாரு. மக்கள் வந்து கொண்டு போய் கொடுக்குறான். இவரால் இவர் எதுக்கு தலைவர் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, அமைச்சர் இல்லை, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, எதுவும் இல்லை. ஆனாலும் seeman அவர்கள் பேசினால் அது ஆளுங்கட்சியினுடைய காதுகளில் போய் ஒலிக்கும், ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மக்கள் அரசியல். மக்கள் அரசியல் வந்து கீழே இறங்கி வராம கட்சிக்காரன் போய் நிற்கணுமா? நம்ம எல்லாம் இப்போ கேள்வி கேட்ட உடனே பேசின உடனே மதுரை விமான நிலைய எக்ஸ்டென்ஷனுக்கு தவெகவுடைய தொண்டர்கள் முத முறையாக போயிருக்காங்க. போனதுக்கு வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. நீங்க போறீங்க, உங்க தலைவர் எங்க? seeman அவர்கள் ரஜினிகாந்தை செஞ்ச உடனே ரஜினிகாந்த் சங்கி மனநிலை கொண்டவரான், பிஜேபி ஆதரவாளர், சங்கி மனநிலை கொண்டவர், அதனால சீமானும் சங்கி அப்படின்னு சொல்றாங்கல்ல. சரி, சீமானன் போய் ரஜினிகாந்தை பார்த்ததே சங்கித்தனம்னா, விஜய் மோடியை போய் பார்த்தாரா, அது என்னத்தனம்? சொங்கித்தனமா? அது சங்கியும் சொங்கியும் போடலாமா? அது சரியா வருமா? இப்போ இந்தியாவிலேயே வந்து சங்கிகளுடைய சங்கி, சங்கி ஹோல் பவர் 3ன்னு சொன்னா அது மோடி தான். அவரை போய் எதுக்கு வந்து விஜய் போய் பார்த்தாப்புல? மோடிஜி பௌத் அச்சா கே சி சூப்பர் ஜி அப்படின்னு எதுக்கு போய் பார்த்தாப்புல? மோடிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம்? மோடி தமிழ்நாட்டுக்கு தான் நல்லது கொண்டு வர போறாரா? இல்லை விஜய் எதுவும் பேசி மோடிகிட்ட சொல்லி எது நல்லது செய்ய வந்தாரா? இல்லை விஜய் இப்போ எதுக்கு சந்திச்சாரு? விஜய் போயிட்டு சினிமாவில் நடிக்கும் போதே எதுக்கு மோடியை சந்திக்கணும்? மோடிக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? கருத்தியெல்லாம் ரெண்டும் ஒரே கொள்கையா, ஒரே கோட்பாடா? ஏதாவது ஒன்று இருக்கா? ஒன்றும் கிடையாது. மோடியோட பிரதமர் ஆனதுக்கு வாழ்த்து சொல்றாரு, மோடி பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்றாரு. நேரடியாக மோடியோடு ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய ராஜ விசுவாசத்தை விஜய் காட்டுறாரு. இந்த பக்கம் போனால் மோடியை மட்டும் சந்திக்கலை, கொஞ்சோண்டு மிரட்டணுன்னே போதும், துணிஞ்சு நின்றுக்கணும்ல. அதைத்தான் seeman கேட்டார். நீ வந்து தைரியமானவன், தமிழன், ஆள போகிறான் தமிழன், படத்தில் மட்டும் சத்தமாக பேசாத, சுத்தமாக பிடிக்காது, மொத்தமாக தூக்கிடுவேன் அப்படிங்கிறீங்க. படத்தில் பஞ்சாக்கு பேசுகிறீங்க. இங்கே போய் சொல்ல வேண்டியதானே, என் பேனரை கிழிக்கிறீங்க, என் பசங்களை அடிக்கிறீங்க, எல்லாம் ஸ்கூல் பசங்க பாவம், அவங்களுக்கு நீங்கள் அடிக்கிறீங்கன்னு சொல்லி அதிமுகவில் கேட்காம நேராக போயிட்டு எடப்பாடி பழனிசாமி போய் நின்ட்டாப்புல கையை கட்டிக்கிட்டு. அந்த பக்கம் போனால் அம்மையா ஜெயலலிதா தலைவா படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோடனே நேராக கையை கட்டிக்கிட்டு அங்கே போய் இங்கே போயிட்டார், போயஸ் தோட்டம் போல நேராக கொடநாடுக்கே போயிட்டாப்புல. அந்த அம்மா கேட்டு தண்ணி வெளியே உள்ள விடாத அவனை வெளியே நிப்பாட்டு, அவனை அப்படியே ஓட சொல்லிட்டு அவன் மூஞ்சில முடிக்க டைம் டு லீடா, ஓ டைம் டு லீடு, ஓடி போயிரு அப்படின்னு அந்த அம்மா சொன்னோடனே ஓடி வந்துட்டாப்புல. ஓடி வந்து நான் உங்களுடைய வெற்றிக்காக வந்து நான் அணில் குஞ்சு போல உழைத்தேன், நான் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செஞ்சேன், அம்மா அவர்கள் வந்து என்னுடைய படத்தை வெளியிடுறதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணணும் வைக்கணும், அப்போ பேசியிருக்க வேண்டியதானே, அப்படியே அப்படியே கில்லி படத்தில் விரல தடவுற மாதிரி அப்போ தடவி இருக்க வேண்டியதானே, தூக்கி உள்ளே வச்சிருக்கோம். இன்னைக்கு கருணாநிதி அவர்கள் இல்லை, ஜெயலலிதா அவர்கள் இல்லை, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு விஜய் அரசு வராரு. இந்த கருணாநிதியும் ஜெயலலிதாவும் களத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கும் போதே அவர்களை எதிர்த்து பேசி சிறைக்கு சென்று அரசியல் செய்தவர் அண்ணன் seeman. துணிஞ்சு பேசினாரு. கருணாநிதி வந்து ஈழத்தமிழருக்காக கடிதம் போடுறாரு, மீனவருக்காக கடிதம் போடுறாரு. இந்த கடிதம் போடுற கருணாநிதி இனிமேல் கலைஞர் கருணாநிதி கிடையாது, கடித கருணாநிதி. இந்த கடிதம் எங்க போடுன்னு அந்த தபால் பெட்டியா தூக்கிட்டு போயிடுறோம்.
எதுக்கு எல்லாத்தையும் கடிதம் போடுவீங்களா அப்படின்னு கேட்டார். கலைஞர் தமிழின துரோகி என்று ஒவ்வொரு மேடையில் seeman பேசுறார். அப்படி பேசுவதற்கு விஜய்க்கு தைரியம் இருக்கா, தெம்பு இருக்கா, துணிச்சல் இருக்கா, ஆண்மை இருக்கா, இல்லை ஆளுமை தன்மை இருக்கா? இல்லை வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே அண்ணன் seeman அவர்கள் போல்டா ஏற்று நின்னாரு, துணிஞ்சு ஏற்று நின்னாரு. அப்படி வந்து ஏற்று பேசிடுவாரா? இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியுடைய தலைவருடைய பெயரை கூட நேரடியாக உச்சரிக்க தெம்பற்ற, தைரியமற்ற, துணிச்சலற்ற விஜயோட அண்ணன் சீமானை ஒப்பிடுவது அபத்தம், அசிங்கம், அவமானம். விஜயை எதிர்ப்பதற்காக அஜித்குமாரை திமுக கையில் எடுக்குது. அதே மாதிரி seeman வந்து ரஜினிகாந்தை கையில் எடுக்காரு. அது விஜயை எதிர்ப்பதற்கு எதுக்கு ரஜினிகாந்தை கையில் எடுக்கணும்? விஜயை எதிர்ப்பதற்கு ரஜினிகாந்தை கையில் எடுக்க தேவையில்லை. விஜயை எதிர்ப்பதற்கு விஜய் எதுக்கு எதுக்கணும்? அது விஜய் முதல்ல எதுக்கு வேண்டிய தேவை என்ன இருக்கு? யோ, 8.2 விழுக்காடு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாடு முழுக்க கிளை வைத்திருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. 5 தேர்தல்களை பார்த்த கட்சி நாம் தமிழர் கட்சி. 15 ஆண்டுகளாக மக்கள் களத்தில் நின்று பல நூறு வழக்குகளை வாங்கியிருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. உலகத்தில் பல நாடுகளில் கிளை பரப்பி கொடி பரப்பி இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவன் என்று, தீவிரவாதி பயங்கரவாதி என்று சொல்லப்பட்ட ஒரு தலைவனை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்து அவர் எங்கள் தலைவர், தேசிய தலைவர் என்று நிரூபித்திருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் கொடி என்ற அந்த கொடியை உடைச்சி எடுத்து, இது தடை செய்யப்பட்ட கொடி அல்ல, தமிழனின் கொடி, ஈழத்திலும் இமயத்திலும் ஒரு சேர பறந்த கொடி, எங்கள் தலைவன் தூக்கிய கொடி, 24 நாடுகளை எதிர்த்து சண்டையிட்ட கொடி, எங்கள் புலிக்கொடி, ராஜராஜ சோழனும் கரிகால் சோழனும் ஏந்திய கொடி என்று தமிழ்நாடு முழுக்க ஒரு கொடியை பறக்க வச்சு புலிக்கொடியை ஏந்தி நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. சின்ன பசங்களை நாங்கள் எப்படி எதிரியா நினைப்போம்? வரும்போது குழப்பத்தில் வராத, குழப்பாத, இளைஞர்களை ஏமாற்றாத, நீ சினிமாக்காரன், எல்லாத்தையும் சினிமாத்தனமாக பார்க்காத அப்படின்னு சொல்லி தான் விமர்சிக்கணுமே ஒழிய விஜய் மீது தனிப்பட்ட வன்மம் இப்போதும் இல்லை. விஜயை வீழ்த்துவதற்காக ரஜினிகாந்த் அவர்களை ஆதரிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. ரஜினிகாந்த் அவர்களை விமர்சித்தோம் அரசியல் ரீதியாக, விஜயை விமர்சிக்கிறோம் அரசியல் ரீதியாக. இல்லை அன்னைக்கு இப்படி பேசுனீங்களே, அன்னைக்கு பேசுனது இன்னைக்கு மாறவே இல்லையே. ரஜினிகாந்துடைய அரசியல் இதை இன்றைக்கும் எதிர்க்கிறோம், எப்போதும் இருப்போம். விஜயோடைய அரசியல் வருகை இன்னைக்கும் எதிர்க்கிறோம், எப்போது இருப்போம். கொள்கை ரீதியாக மட்டும். விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, மாநாட்டு அறிவிக்கைக்கு முன்னாடி அவர் ஒரு நல்ல செயல் திட்டத்தில் வராரு போல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்ததுக்கப்புறம் தெரியுது. இப்போ ஒரு தப்பானவன் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு தப்பானவன் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னா பழகி பார்த்தா தானே தெரியும் தப்பானவன்னு. அப்போ அவங்க கூட பழகணும்ல. அதே போல் விஜய் அவர்களுடைய வரவேற்றோம், வாழ்த்தணும், வரும்போது ஒரு கொள்கை குழப்பமா இருக்கு, அந்த அடிப்படையில் எதுக்குறோம். இது எதையுமே புரிந்து கொள்ளாம தனி மனித தாக்கத்தை நிகழ்த்துவோம், நாங்கள் ஆபாசத்தை கையில் எடுப்போம், நாங்கள் அவதூற பரப்போம் அப்படின்னு சொல்லி திமுகவுடைய இன்னொரு வெர்சனாகத்தான் தவெக இருக்கு. இது உண்மையிலே விஜய்க்கு தெரிஞ்சுதான் நடக்குதா, இல்லை தெரியாமல் நடக்குதா, இல்லை அவரை வேற ஒரு கூட்டம் இயக்குகிறதா அப்படிங்கிறது போக போக தெரியும். ஒரு படத்துக்கு வாழ்த்து சொன்னதுக்கே அழைத்து பேசிய ரஜினி எங்க, ஒவ்வொரு படத்திற்கும் வாழ்த்து சொல்லியும், ஒவ்வொரு படத்திற்கும் பாராட்டியும், ஒவ்வொரு முறை பிரச்சனை வந்த போதும் கூடவே நின்றும் அதுக்கு நன்றி கூட சொல்லாமல் மேடைகளில் அவரை இழிவுபடுத்துவது போல, அவரை வந்து விமர்சிப்பது போல பேசிய விஜய் எங்க? அந்த அடிப்படையில் ரஜினி இங்கே இருக்காரு, விஜய் அவர் கால் தூசிக்க கூட இல்லை. ரஜினிகாந்துடைய கால் தூசிக்க கூட விஜய் பெற மாட்டார். இந்த இடத்துல நான் வந்து ஒரு இடத்துல விஜய் அவர்களுக்கு ஆதரித்து பேசுனேன், அதுக்கு நான் வருத்தப்படுறேன். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு மேடையில் கழுகு காக்கா கதை சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு காக்கா வந்து கழுகு கூட போட்டி போடுமா, கழுகு மாதிரியே பறக்கிறதுக்கு அது ஆசைப்படும், கழுகு வந்து உயரம் போகும்போது காக்காவும் உயரம் போகும், திருப்பி அது கழுகு மேலே பறக்கும், திருப்பியும் காக்கா மேலே போகும், ஒரு கட்டத்துக்கு மேலே காக்காவால் பறக்க முடியாது, கழுகு அப்படி பறந்து போயிட்டே இருக்கும், நம்ம அப்படி கழுகு மாதிரி போயிடும் சொல்லி அவர் சொன்ன கதையை காக்காவாக விஜயும் கழுகாக ரஜினிகாந்தும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து விஜய்க்கு ஆதரவாக நின்று ரஜினிகாந்த் அவர்கள் பெரிய மனுஷன் அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு திரும்பி பெறேன். ஏன்னா ரஜினிகாந்துக்கு மறுப்பு சொல்லியிருந்தேன். நான் அந்த நோக்கத்தை சொல்கிறேன். நான் பொதுவாக ஒரு குட்டி கதை அப்படிங்கிறது ரஜினிகாந்த் தான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தார். இவர் ஒரு குட்டி கதை சொல்றேன்னு சொல்லி அந்த கழுகு காக்கா கதைக்கு மறுப்பு சொல்றாரு. யாரு? விஜய். ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது உண்மையிலே ஒரு யதார்த்தமான ஒரு குட்டி கதை, அதுக்கு திருப்பி மறுப்பும் ரஜினிகாந்த் சொல்லிட்டார். ஆனா விஜய் வன்மத்தோடு லியோ ஆடியோ லான்ச்சுன்னு நினைக்கிறேன், அந்த ஆடியோ லாஞ்சில் ஒரு காட்டுக்குள்ள இந்த நாய், சிங்கம், புலி, காக்கா, கரடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்கை சுற்றி சுற்றி வர்றாரு. இந்த காக்கான்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் விடுறாரு. ஏன் காக்கான்னு சொல்லி ரஜினிகாந்த் சொன்ன கதைக்கு மறுப்பு இவர் சொல்றாராம். அப்போ எவ்வளவு வன்மம் பாருங்க, எவ்வளவு வெஞ்சன்ஸ் பாருங்க. ஒரு தன்னுடைய ஒரு மூத்த நடிகர், அவர் பேரை சொல்லி தான் இவர் பல படங்களில் வந்து அண்ணாமலை தம்பி இங்கு ஆட வர்றேன்டா, உங்கள் தளபதி நான் காணா பாட்டு பாட போறேன்டா அப்படின்னு ரஜினிகாந்துடைய தம்பி, சூப்பர் ஸ்டார் தம்பி அப்படின்னு தன்னை அறிமுகம் செய்து கொண்டு வளர்த்து கொண்ட விஜய் அவர்கள் அந்த மேடையிலே ரஜினிகாந்த் மறைமுகமாக தாக்குனார். அப்போ ஒரு சக நடிகனை கூட பொறாமைப்படுகிற வெஞ்சன்ஸோடு பார்க்குற மனநிலை கொண்ட ஒருத்தர் அண்ணன் சீமானுக்கு எப்படி நன்றி கடன் இருப்பார், அண்ணன் சீமானுக்கு எப்படி உண்மையாக இருப்பார், அண்ணன் சீமானுக்கு எப்படி இருப்பார்? கத்தியில் தொடங்கி சர்க்காரில், மெர்சல்ல, அவருடைய வீட்டுக்கு ஐடி ரேட்டில், காருக்கு டாக்ஸ் போட்ட போது எல்லா பிரச்சனை வந்த போதும் அண்ணன் சீமான் கேட்கல. கேட்காமலேயே ஆதரவாக நின்ற ஒருத்தரை மேடையில் நீ விமர்சனம் பண்ணி ஏளனம் பண்ணி இழிவுபடுத்தி பேசுவன்னா அப்போ எவ்வளவு வன்மம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கடந்து போகிறோம். அந்த தனிப்பட்ட விமர்சனத்தை கூட அண்ணன் சீமான் பெரிதாக எடுத்துக்கொள்ளல. ஆனால் நீ திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று சொன்ன இடத்துல தான் விமர்சனம் எழுகிறது, மறுப்பு சொல்கிறோம், எதிர்த்து பேசுகிறோம். இப்பொழுதும் விஜய் கட்சியின் மீதான கொள்கை தான் விமர்சனம். விஜய் மீது தனிப்பட்ட விமர்சனம் இதுவரைக்கும் வைக்கல, வைக்க போகிறதும் இல்லை. அண்ணன் சீமான விரும்பலை, ஒருபோதும் தனி மனித விமர்சனம். நாளைக்கே விஜய்க்கு தனிப்பட்ட பிரச்சனை என்றால் நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஆதரவு கொடுக்கும், எதிர்த்து நிற்கும். ஆனால் விஜயினுடைய இந்த பள்ளிக்கூடத்து பசங்க, இந்த ரசிக பசங்க எந்த அரசியல் புரிதலும் இல்லாமல், எந்த கட்டமைப்பும் இல்லாமல், எந்த விதமான தெளிவும் இல்லாமல் தனி மனித விமர்சனத்தை திமுக போல கையில் எடுத்திருக்காங்க. இது பேராபத்து.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.